ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தொகுப்பில் கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட இந்த வீடியோ தொகுப்பை பொதுமக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு, கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க. அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது. அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து மிட் நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்டம் வரலும் சந்திர கிரகணமானது அன்னைக்கு நிகழ இருக்குது. இது பூரணமான சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகிரகணம் பிடிபட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்கா தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறில் தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட் நைட்டில் சந்திர கிரகணமானது முடிய போகுது. அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் முழுமையான சந்திர கிரகணமாக தெரிய போகுது. இது இந்தியாவில் தெரிய போகுது. இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரக கிரகணங்கள் பார்த்திங்கன்னா போன வருடத்தில் நடந்ததெல்லாம் வெளிநாடுகளில் நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்புகள் இல்லை. ஆனால் இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது. அப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறனால பொதுமக்கள்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற சொல்லலாம். எப்போல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ, எந்த இடத்தில் நிகழுதோ, அதாவது எந்த நாடுகளில் நிகழுதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும் இருக்குதுங்க. அப்போ ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் இணைந்து ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமாக இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது. இது பொதுமக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும், ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது நல்லாயிருக்கும். சந்திர கிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளே தான் இருப்போம். முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும், அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதோட கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம். அதனால் அந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு நான் இந்த வீடியோவை தொகுப்பை கொடுக்குறேன். அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க, அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக, அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்க இருக்குது, பத்து மணிக்கு தொடங்குறதாகவே எடுத்துங்களேன். அப்போ அதிலிருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை எடுத்துக்கொள்கிறது தான் சிறப்பை தரும். அப்போ அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குங்க. தண்ணி வந்து அருந்தலாம். அந்த தண்ணியில் தர்பை புல் போட்டுட்டு நீங்கள் வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். அதாவது சொல்லப்போனால் அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அருந்திடுறது சிறப்பாக இருக்கும். அதுக்கு ஆறு மணிக்கு பிறகு பின் பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது. அப்போ சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உணவினால தான் பாதிப்புகள் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆறு மணிக்கு பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்து தண்ணீர் மட்டும் வேணால் தாகம் இருந்தால் அதை தர்பை புல்லை மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அவ்வப்போது தேவை இருந்தால் மட்டும். இல்லையேல் அந்த அன்றைய நைட்டு முழுவதும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை தருன்ற விதிங்க. வெளியில் வந்து சுற்றி உலாவுறதை கொஞ்சம் குறைச்சி கொள்வது சிறப்பை தரும். அனைத்து மக்கள்களுமே தெளிவாக சொல்ல வரேங்க, எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ சந்திர கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோட மக்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க, சென்னையெல்லாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க, பார்க்க இருப்பாங்க. அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் இருக்கிறது தான் விசேஷத்தை கொடுக்கும். அதாவது கும்ப வீட்டில் நடக்க இருக்குது. இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி, சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகம், மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும். அவர்களுக்கு முழுமையான அந்த, ஏன்னா அதோட அவங்களோட ஒன்று அஞ்சு ஒம்போதில் அதோட கனெக்டிவிட்டியில் தான் இந்த ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமானது தொடங்க இருக்குது. அதனால் இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும். மற்ற நபர்கள் வெளியில் போகலாம். அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் அந்த கிரக காரகத்துவம் பெரிய லெவலில் பாதிப்பை தராத மாதிரி உங்களுக்கு தெரியலாம். அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும். இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம்.
உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நட்சத்திர நான் சொன்ன இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது விசேஷத்தை கொடுக்குங்க. ஏன்னா ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயகர் பெருமானுக்கு மட்டுமே உண்டு. அப்போ மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொ தொடங்க இருக்குது. செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க. இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால் தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு. ஏன்னா ராகு கிரக கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகருக்கு இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. அதே வேளையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புகளை எதுவும் த தடாதுன்ற விதிங்க. அது இந்த கிரகணம் தொ தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்போ ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்குனது, ஆனால் இந்தியாவில் தெரியலை, அதனால நமக்கு பாதிப்பு இல்லை. அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் நட உண்டாகக்கூடிய காலகட்டம் வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்குறதுனால கடல் சீற்றங்கள், ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம். பூ அதாவது கடல் அலைகள் பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள். அதே போல் பார்த்திங்கனாக்கா அந்த நெ நெருப்பினால் பாதிப்பு, விமான விபத்துக்கள், இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மக்கள் அதுக்கு பின்னர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்குது இல்லைங்களா. அப்போ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம். நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும். மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது, தண்ணி புகாத அளவில் இந்த வடிகால் வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொள்வது விஷயத்தை கொடுக்கும். நான் இது சொல்லும் போது தேவையில்லாத விஷயம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இதை அனுபவிக்கும் போது தான் அதோட பாதிப்புகள் தெரியும். அதனால் இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ந நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரேங்க. அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது. அதுலேருந்து நாற்பது மாதம் நாற்பது நாட்கள் அப்படின்னாவே அடுத்து கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பொழிவுகளும் சீற்றங்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் கவனமாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன். மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள், கர்ப்பிணி பெண்களும் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிண கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க. இரவு பார்த்திங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்குது. அது முழுமையான சந்திரகிரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் இருக்குது. இந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருங்க. உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவுப் பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மறுநாள் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலில் போயிட்டு விளக்கு போட்டிருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும்ன்ற விதிங்க. மற்ற விதத்தில் யாருக்கும் எல்லோரும் தோஷம் கிடையாது. நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கடகராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கடகராசி அன்பர்களின் குணாதிசயங்கள் அப்படின்னாவே நாட்டுக்காக உழைக்கக்கூடிய ஒரு ந நபர்கள் தான் சொல்லணும். தனக்காக உழைக்க மாட்டாங்க, தன்னை சார்ந்த உறவுகளுக்காகவே வாழ்ந்துட்டு போகக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள்னா இந்த கடகராசி அன்பர்களாக இருப்பாங்க. காரணம் என்னன்னாக்கா சந்திரனின் காரகத்துவத்தை பெற்ற இந்த கடகராசி அன்பர்களுக்கு தாய்மை உள்ளம் கொண்டவங்க. யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு இல்லையே அப்படின்னு கிட்டாக்கா தன் கையில் இருக்கிறத அப்படியே எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கள் யாருன்னாக்கா கர்ணன் அப்படின்ற ஒரு அமைப்புக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னா இந்த கடகராசி அன்பர்களாக இருப்பாங்க. ஒரு மனமுருகிற மாதிரி ஒருத்தன் பேசிட்டானாக்கா நான் எப்படி இதை உழைச்சேன் சம்பாரிச்சேன் சேர்த்தோன்ற மாதிரி நினைக்க மாட்டாங்க. ஆனால் இதை வந்து அவங்க வச்சு அனுபவிக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், அந்த சந்தோஷத்தில் நான் வாழ்கிறது மிகப்பெரிய சந்தோஷன்ற மாதிரி ஒரு சமுதாயத்துக்கு பயனுள்ள வகையில் செயல்படக்கூடிய நபர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்களின் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது குடும்பம் அந்தளவுக்கு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏதோ குடும்ப ரீதியாக மிகப்பெரிய பாதிப்புகளை இந்த கடகராசி அன்பர்கள் சந்திச்சிருக்காங்கன்றீங்க. கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் பிரிந்த காலகட்டங்கள், கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சூழக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தத்தினால் பிரச்சனைகள், இதை மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்தித்த நபர்களில் இந்த கடகராசி அன்பர்களும் இருந்திருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னாக்கா இவங்களுக்கு அஷ்டமச்சனி நடந்தனால முன்ஜென்ம கர்மாவின் பலன்களை இவங்க அனுபவிக்கணுன்ற விதி. அதை அனுபவித்து முடிச்சிட்டாங்கன்ற விதிங்க. அதுக்கான காலகட்டங்கள் முடிஞ்சு போச்சு. இனிமேலுக்கு உங்களுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்றதை இந்த வீடியோ தொகுப்பில் சொல்ல விரும்புகிறேன். முக்கியமாக இந்த அமைப்பானது பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்தே தொடங்குறதா நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இந்த மாத காலகட்டத்திலேருந்தே கடகராசி என்பவர்கள் நீங்கள் எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இதை மாதிரியான சுப நிகழ்வுகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துகிட்ருக்கு. இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுவும் இந்த மாத காலகட்டத்தில் உங்களோட ராசியிலேயே சுக்கிர பகவானும், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவானும், ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் கேது மூன்று கிரகங்கள். அப்போ இந்த மாதத்தில் கொடையோகம் அப்படின்றது ஒன்று ஒரே உதயமாக போதுங்க. கொடையோகம்னா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தனக்கு கொடை பிடிக்கக்கூடிய நபர்கள், அது அரசனாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடை பிடிப்பாங்க. அரச பரம்பரையில் அரச அரசருக்கு நிகரான ஒப்பான தெய்வங்களுக்கு இவங்களுக்கு மட்டும்தான் கொடை பிடிச்சிட்டு போவாங்க. அப்போ கொடை யோகமானது இந்த மாதத்தில் உதயமாகுது. என்றைக்கோ உழைச்சி உழைச்சி ஓடா தெஞ்சு ஒன்றுமே இல்லைன்னு ஓடி போய் உக்காந்தவங்களுக்கு நாலு பேர் மத்தியில் பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் ஒரு உதயமாக போகுதுங்க. கண்டிப்பாக சார் ஒரு மாதத்தில் இது நடக்க போகுதா சார் அப்படின்ற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளார நினைக்கலாம். தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க, இந்த கடகராசி அன்பர்களின் வாழ்க்கையில் ஒரு ஏறுமுகமான ஏற்ற காலகட்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உதயமாகுதுங்க. ஏன் என்ன காரணம்னாக்கா, இந்த மாத காலகட்டத்தில் செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிரகண தோஷம் ஏற்பட போகுதுங்க. ஒன்பது மணி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துலேருந்து நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரலும் இந்த கிரகண தோஷம் ஏற்பட போகுது. இந்த கிரகண தோஷம் ஏற்படுதுனாக்கா இந்த இந்தியாவில் பாதிப்புகள் இருக்கிறது உண்மை. ஆனால் அதில் வந்து இந்த கிரகண தோஷத்தினால ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டம் பெற போகுதுன்னா இந்த கடகராசி அன்பர்களுமா இருப்பாங்கன்றீங்க. ஏன்னா இந்த கிரகண தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் ஆறு எட்டு பன்னெண்டில் அந்த கிரகங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வலிமை பெற்றதாக மாறிடுன்றீங்க. அப்போ ராகுவினால் இந்த கிரகண தோஷம் ஏற்பட்டதுனால ராகு நின்ற இடத்துக்கு ஆறாம் இடத்துலையும் கேது நின்ற இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் இந்த ராசி உங்களோட ராசி உதயமாகனால இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காத்துகள் ஏற்பட போகுது. அரசாங்கத்தினால ஆதாயங்கள் பெற போறீங்க. வெகு நாட்களாக ஒரு வேலைக்காக காத்திருக்கீங்க, அந்த வேலை கிடைக்கலன்னா இந்த நேர காலத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த இடம் வந்து பணி டக்குன்னு ஒரு இடத்துல விட்டுட்டு வேணாம் அப்படின்னு விட்டுட்டு வெளியே போயிடுவாங்க. டக்குன்னு உங்களை வந்து ப்ரொமோஷனில் தூக்கி போட்டுருவாங்க. முக்கியமாக அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு திடீர்னு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டங்கள். அது முக்கியமாக அரசியல் தலைவர்களாக இருந்துட்டு இருக்கீங்கன்னாக்கா முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த இடத்த விட்டுட்டு போயிடலாம். அந்த அந்த துறைக்கு பார்த்தீங்கன்னா உங்களை வந்து நியமிக்கப்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளாக இந்த மாத காலகட்டம் இருக்க போகுது. அதனால் கடகராசி என்பவர்கள் இந்த நாள் காலகட்டம் வரலும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு ஏங்கி காத்துட்டு இருந்தவங்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாக போகுதுங்க. இந்த நேர காலங்களில் சரியாக பயன்படுத்தி அந்த வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டால் இது இனிவரும் காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமானதாக ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தரும் இருக்குதுங்க. அதே போல் இந்த மாத காலகட்டத்தில் வெகு நாட்களாக நான் இதனால் வரலும் திருமணம் ஆகாமலே காத்துட்ருக்கேன் சார், திருமண வாய்ப்புகள் உதயமாயிடுமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர்களும், வேலை இல்லாத நபர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்புகளும், கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவுகளுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டமும், குடும்பத்தில் மன நிம்மதியும் மன சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும். கணவன் மனைவி உறவுகள் ஒருவரொருவரை புரிந்து கொண்டு வாழக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டமாக வந்து உதயமாக போகுதுங்க. அதனால் இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட யோகமான நேர காலகட்டம் தொடங்க இருக்கிறனால இந்த நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு முறை எடுத்து கொண்டு பார்த்துட்டு சரியான அமைப்புகள் இருந்தால் நீங்கள் முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அது முக்கியமாக இந்த நேர காலங்களில் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு வரக்கூடிய நபர்களுக்கு அதிர்ஷ்ட காத்துகள் உங்களோட உங்களை சுற்றி இருக்க போகுது அப்படின்ற எடுத்துக்கிட்டு வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எடுத்தால் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியமும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தருன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.